Welcome to ThivaTechTamil. நாம் இன்றைக்கி போ பார்க்க போகிற டாபிக் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி ஐபிஎல்லோட ஃபஸ்ட்டு மேட்ச் பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு மேட்ச்சில் வந்து கேகேஆரும் பெங்களூரும் மோதுறாங்க. இந்த மேட்சோட ப்ரிவியூ தான் நம்ம பார்க்க போகிறோம். இதில் வந்து அவங்க டீம் ஸ்குவாடு யார் யார், ரெண்டாவது பாசிபிள் பிளேயிங் லெவன் யார் யார் இருக்கலாம், அவங்களோட மேட்சப் பார்க்க போகிறோம். மேட்சப்னால் யாருக்கு கான்டெஸ்ட்டு செமையாக இருக்கும், இவங்க பவுலிங் போட்டால் அவங்க அவங்க பேட்டிங் பண்ணும் பொழுது யாருக்கு ரொம்ப டஃப்பாக இருக்கும், யாருக்கு மேட்சப்பாக அவங்க டீம் ஃபிக்ஸ் பண்ணியிருப்பாங்க அப்படிங்கிற ஒரு ப்ரீவியூ தான் பார்க்க போகிறோம். வாங்க போகலாம். இப்போ ஆர்சிபியோட ஸ்குவாடு பார்க்கலாம்.
Virat Kohli, Rajat Patidar, Bhuvneshwar Kumar, Hazlewood, Rajat Philip Salt, Krunal Pandya, Liam Livingstone, Yash Dayal, Lungi Ngidi, Mohit Rathee, Abhinandan Singh, Swapnil Singh, Jacob Bethell, Suyash Sharma, Rasikh Dar, Nuwan Thushara, Romario Shepherd, Manoj Bhandage, Tim David, Jitesh Sharma.
இப்போ ஆர்சிபி டீமோட இப்போ நம்ம ஃபுல் ஸ்குவாட் பார்த்துருவோம். நெக்ஸ்ட்டு பாசிபிள் பிளேயர்னு யார் யார் இருக்காங்கன்னு சொல்லி பார்த்துக்கலாம்.
One Virat Kohli, two Rajat Patidar, Bhuvneshwar Kumar, Hazlewood, Philip Salt, Livingstone, Krunal Pandya, Jitesh Sharma, Tim David, Yash Dayal, Rasikh Dar.
K K R டீமோட டோட்டல் ஸ்குவாடு பார்த்துடலாம். நெக்ஸ்ட்டு பாசிபிள் பிளேயிங் லெவன் யார் யார் இருப்பாங்கன்னு பார்க்கலாம்.
Ajinkya Rahane, Rinku Singh, Gurbaz, Raghuvanshi, Manish Pandey, Venkatesh Iyer, Russell, Narine, Varun Chakravarthy, Ramandeep Singh, Harshit Rana, Vaibhav Arora, Anrich Nortje, Spencer Johnson, Chetan Sakariya, Mayank Markande, Rovman Powell, de Kock, Moeen Ali, Anukul Roy. Rahane, Rinku Singh, Venkatesh Iyer, Ramandeep Singh, Varun Chakravarthy, Narine, Harshit Rana, Russell, Spencer Johnson, Gurbaz, Mayank Markande.
R C B and K K R டீமோட கீ பிளேயர்ஸ் யார் யார், அவங்களுக்குள்ள மேட்சப் எப்படி இருக்கும் அப்படின்னு நம்ம இப்போ பார்த்துடலாம். கீ பிளேயர்ஸ் வந்து கேகேஆர்னு சொல்லும் பொழுது வருண் சக்கரவர்த்தி அண்டு வெங்கடேஷ் ஐயர் இருப்பாங்க. ஆர்சிபின்னு போயிட்டோம்னா விராட் கோலி அண்டு புவனேஸ்வர் குமார் மெயின் கீ பிளேயர்ஸாக இருப்பாங்க. அவங்க மேட்சப்னு பார்த்தீங்கன்னா புவனேஸ்வர் குமார் வெர்சஸ் வெங்கடேஷ் ஐயர், அவங்களுக்கு செம்ம கான்டெஸ்ட் இருக்கும். ஏன்னா புவனேஸ்வர் குமார் வந்து ரெண்டு பக்கமும் ஸ்விங் பண்ணுவார். ஆனால் வெங்கடேஷ் ஐயர் நின்ன இடத்துலேருந்து அடிப்பார். ஃபுட் ஃபுட் ஒர்க் இருக்கு இருக்கவே இருக்காது அவருக்கு. அதனால் மேக்ஸிமம் புவனேஸ்வர் குமாரை அவர் அட்டாக் பண்ணுறது ரொம்ப கஷ்டமாக இருக்கணும் நான் ஃபீல் பண்ணுறேன். இன்னொரு மேட்சுக்கு வந்து விராட் கோலி வெர்சஸ் வருண் சக்கரவர்த்தி. அது ஏன் சொல்கிறேன்னா, இந்த சீசன் ஃபுல்லாக போன சீசனும் அப்படி தான் பண்ணாங்க. இந்த சீசனில் வருண் சக்கரவர்த்தி மேக்ஸிமம் பவர் பிளேயில் ஓவர் போட வர வாய்ப்பு இருக்குது. அதில் விராட் கோலிக்கு ரொம்ப டஃப்பாக இருக்க வாய்ப்பு இருக்குது. விராட் கோலிக்கும் வருண் சக்கரவர்த்தி ப்ளஸ் மேட்ச் ஆஃப் வந்து நல்லா செம கான்டெஸ்ட்டாக இருக்கும் இந்த சீசனில். இந்த மேட்ச்சில் இந்த மேட்ச்சில் யார் அதிக பெர்ஃபார்ம் பண்ண வாய்ப்பு இருக்குது, எந்த டீம் வின் பண்ண அதிக வாய்ப்பு இருக்குதுன்னு பார்க்கலாம். KKR vs RCB இந்த மேட்ச்சில் என்னோடய வின்னிங் ப்ரிடிக்ஷன் வந்து KKR. மெயின் பிளேயராக வந்து வருண் சக்கரவர்த்தி இருக்க நிறைய வாய்ப்பு இருக்குது. இந்த வீடியோவில் KKR vs RCBயோட ப்ரிவ்யூ பார்த்துட்டோம். நெக்ஸ்ட் வீடியோவில் நாம் சந்திக்கலாம். Thank you viewers.